ரயில் ஏற முடியாததால தமிழகம் திரும்ப முடியாமல் போன கிரிக்கெட் வீரர்களுடைய தவிப்பு காட்சிகள். உத்தரப்பிரதேசத்தில் வாரணாசியில் மாற்றுத்திறனாளிகளுக்கான கிரிக்கெட் போட்டி நடந்தது. அதில் பங்கேற்பதற்காக தமிழக வீரர்கள் ஒரு 6 பேர் மற்றும் டீம் மேனேஜர் எல்லாம் போயிருக்காங்க. போட்டியெல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறமா அவங்க தேர்ட் ஏசியில் புக் பண்ணியிருக்காங்க. அவங்களுக்கு நேற்று நைட்டு ட்ரெயின் கங்கா காவேரி எக்ஸ்பிரஸில் அவங்க சென்னைக்கு வரணும். ஆனால் கும்பமேளாக்கு வரக்கூடிய பக்தர்களால் கூட்டம் அதிகமாக இருந்திருக்கு. அந்த பெட்டியில் புக் பண்ணாதவங்களும் அதிகமாக ஏறினதால இந்த மாற்றுத்திறனாளி வீரர்களால் ரயில் பெட்டிக்குள்ளே கூட அவங்களால ஏற முடியலை. ட்ரெயினும் கிளம்பிருச்சு.
வாரணாசிக்கு மேட்சுக்காக வந்திருந்தோம். ஆனால் ட்ரெயினில் எங்களால் ஏற முடியல. ஏசி கம்பார்ட்மெண்ட்டில் புக் பண்ணியிருந்தோம். தேர்ட் ஏசியில் எங்கள் கம்பார்ட்மெண்ட்டில் எல்லாருமே வந்து ஏறினனால பசங்க ஃபிசிக்கலி சேலஞ்சு எல்லாருமே பேக்கு கிட் பேக் இதெல்லாம் வச்சுட்டு அந்த ட்ரெயின் கதவு கிட்ட கூட போக முடியல. ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. அதுவும் அன்ரிசர்வ்ல உங்களால் கண்டிப்பாக போக முடியாது, கும்பமேளா நடக்கிறனால ரொம்ப க்ரௌடாக இருக்குன்றாங்க. சரியான வழிமுறைகளும் எதுவும் எங்களுக்கு தெரியல, என்ன பண்ணுறதுன்னு புரியலை. தமிழக அரசு வந்து இதுக்கு எங்களுக்கு ஏதாவது சப்போர்ட் பண்ணி எங்களை தமிழ்நாட்டுக்கு கொண்டு வரணும்னு கேட்டுக்கிறோம்.
வாரணாசியில் சிக்கி தவிச்ச தமிழக மாற்றுத்திறனாளி வீரர்களுடைய வீடியோவை துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் பார்த்திருக்காரு. அதுக்கப்புறமா நடவடிக்கை எடுக்க அதிகாரிகளுக்கு உத்தரவிட்டிருக்காரு. இப்போ ஃப்ளைட்டில் இந்த வீரர்களை கூட்டிட்டு வர்றதுக்கான ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கு. மகா கும்பமேளாவுக்காக மத்திய அரசும் உத்தரப்பிரதேச அரசும் முறையான ஏற்பாடுகளை செய்யல, எவ்வளவு கூத்து அரங்கேறுதுன்னு பார்த்துட்டு தான் இருக்கோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின்.
உத்தரப்பிரதேசத்தில் கும்பமேளா நடக்குது, எவ்வளவு கூத்தெல்லாம் நடக்குதுன்னு நீங்களே பார்த்துருப்பீங்க. ரொம்ப அதிகமான ஜனத்தொகையோட அங்கே பயங்கர கிராப்டாக நடந்துகிட்டு இருக்கு. ஒரு ரெகுலாரிட்டி இல்லாமல். இதற்கு முழு முழு காரணம் அங்கே இருக்கக்கூடிய அந்த பாஜக அரசு, ஒன்றிய அரசு சுத்தமாக கிரௌட் மேனேஜ்மெண்ட்னா என்னன்னு தெரியாம பல மக்களை வந்து அலக்கழிச்சிருக்கிறாங்க. எத்தனை இறப்பு நடந்திருக்கு அப்படின்னு, எத்தனை படுகாயம் அடைஞ்சிருக்கு, எந்த விதமான ஒரு செய்தியும் அபிஷியல் செய்தியும் கிடையாது.
தந்தி டிவியை உங்கள் கேபிள் டிவி ஆபரேட்டரிடம் இலவசமாக கேட்டு பெறுங்கள்.